தங்கமயிலே எப்படி கரெக்டாக வேகும்போது வந்துடுற?
மா என்ன மாமா? டைமிங் உங்களுக்குலாம் அந்த மாதிரி தெரியாது.
ஆ கரெக்டாக பாருங்கள், குழம்பு கரெக்டாக ரெடி ஆகி சுண்டி வருது. கடைசியாக தேங்காய் போடணும், வந்துட்டா.
ம். இந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கும் தெரியுமாக்கு.
ஆ ரசம் பாருங்கள், நல்லா வச்சுட்டே சூப்பராக வச்சு முடிச்சுட்டேன்.
ம்.
இந்த ரசம் டேஸ்ட் ஆகிறதுக்கு காரணம் ஒன்று ரகசியம் என்ன தெரியுமா?
என்னங்க?
குருமிளகு ஜீரகம் எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு நம்ம தண்ணி ஊற்றுறோமா, அப்போ தக்காளி தண்ணியுமே குருமிளகு ஒன்றா சேர்ந்து கொதிக்குது.
ம். ம்.
அப்போ லைட்டாக ஒரு கொதி வந்துட்டாலும் சப்புன்னு போயிடுது. அப்போ நாம் வந்து இப்போ என்ன பண்ணுறோம்னா, ஃபஸ்ட்டு தக்காளி தண்ணியை ஊற்றிடுறோமா, தக்காளி நல்லா கொதித்து நல்லா வெந்து அந்த தண்ணி ஒரு டேஸ்ட் ஆகிக்குது.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஜீரக குருமிளகு போடுறோம், நுணுக்கி போடுறோம்.
ம்.
அப்போ லைட்டாக ஒரு கொதி வந்தாவே அந்த மணம் அப்படியே இருக்குது. ஜீரக குருமிளகு மணம் போகாமல் ரசத்துட்டு போகாமல் அப்படியே இருக்குது.
ஆ. அப்படியே இருக்கு.
அதனால தான் டேஸ்ட்டாக இருக்குது.
ம்.
ஒரு பாப்பா கூட நேற்று முந்தா நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அண்ணா நீங்கள் செஞ்ச ரசம் மாதிரி நான் வச்சு பார்த்து எங்கள் ஹஸ்பண்டுக்கு கொடுத்தேன், ஃபென்டாஸ்டிக் சூப்பராக இருக்குன்னு சொல்லி என்னை பாராட்டினார், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன்னா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். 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 பரவால்ல. <laughs> சரி.
பரவாயில்ல, நம்ம என் சமையலை பார்த்து ஒருத்திங்க சந்தோஷப்படுறாங்க.
ம். நெறைய பேர் சொல்லியிருக்காங்கல்ல, இந்த மாரி ரசம் டேஸ்ட் பண்ணி செஞ்சு பார்த்தா சூப்பரா இருந்துச்சுன்னு.
ம் ம் நீ வருஷம் ஃபுல்லாக தின்னுட்டு
நீங்க தான் இப்ப நானே செய்றேன், நானே செஞ்சுக்கிறேன்றீங்க.
ம் இல்லைன்னா நீ பிரியாணி எல்லாம் செஞ்சு வச்சு கொடுத்துருவே.
உடனே என்னைய சொல்லிருவீங்க வந்துட்டு. நல்லா செய்ய மாட்டேன். செய்வேன்.
ம் ஆனால் டேஸ்ட் வராதுங்கிறியா?
உங்க அளவுக்கு டேஸ்ட் வரும். பட் நீங்க செய்யற அளவுக்கு வராது.
ஆ ஓஹோ, சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு ரசம்.
ஓகே. சாப்பாடு சுட்டு வந்தா சாப்பிடலாம். ம்.
கிச்சன் ஓரளவுக்கு இங்கே பாருங்க நல்லா க்ளீன் பண்ணிட்டா காயத்ரி பாருங்கள். கிச்சன் க்ளீன் பண்ணலின்னு திட்டிகிட்டே இருந்தீங்க, க்ளீன் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிட்டா.
இந்த பக்கம் கிளீன் பண்ணிட்டேன்.
இங்கே ஏன் அப்படியே இருக்குதுன்னா கோச்சுக்காதீங்க, இங்கே வாஷ் பேசன் இல்லை, அதனால் எங்களுக்கு இந்த இப்போ சமைக்கிறப்ப இந்த பாத்திரத்துலலாம் கொஞ்சம் இது பண்ண முடியல.
ஆமா. சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு.
இல்லை எல்லாம் அப்பப்போதைக்கு கழுவி நாங்கள் வச்சுருவோம். இப்போ பாருங்கள் எத்தனை கழுவுற பாத்திரம் பாருங்க, இது கழுவணும், இது ஓகே தட்டை ஓகே ஆயிடுச்சு, இதெல்லாம் கழுவணும், இந்த பாத்திரமெல்லாம் வேஸ்ட்டு.
ம்.
இது எல்லாமே இதை மட்டும் எடுத்துட்டோம்னா இங்கே பாத்திரமே இருக்காது.
ம். பொழுதன்னைக்கு உள்ளே வெளியே உள்ளே வெளியே நடந்துட்டே இருக்க வேண்டியதா இருக்கு.
வாஷ் பேசன் இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். வாஷ் பேசன் இல்லாதனால ஒரு தொந்தரவு.
ம். காலையில ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை பாத்திரம் கழுவுறோம். அது வரைக்கும் அதனால இது இப்படிதான் இருக்கும்.
ம் ம் கோச்சுக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் க்ளீனாக வச்சுட்டா காயத்ரி.
ம். ம்.
ஓகேவா?
இதே பையன் மட்டும் எடுத்தா சரி.
வெங்காயம் பாருங்க, வெங்காயம் ஒரு சிப்பு வாங்கன்னு பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்குது.
ஆமா, இல்லாட்டி வாரத்துல எத்தனை வெங்காயம் போயிரும் உங்களுக்கு.
ஆமாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்க இன்றைக்கி சொல்லுங்கள்.
சரி ஓகே. கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இங்கே பாருங்கள், நம்ம குட்டி தாங்க இன்றைக்கி தான் நான் ரொம்ப நேரம் தூங்குறான் போட்டுக்குது.
ஆமா.
பரவாயில்ல.
காலையில வந்து எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் தூங்கவே இல்லை.
ம் ம்
நேரத்துலயே முழிச்சிட்டான். அதனால இப்ப குளிக்க வச்சு நல்லா சூடா இன்னைக்கு தண்ணி ஊத்தும் தூங்கிட்டு இருக்காங்க.
பரவாயில்ல, இன்றைக்கி தான் இவ்வளோ நேரம் தூங்குறாங்க.
அது அந்த ரூம்ல போடுறத விட இந்த ரூம்ல போட்டா நல்லா தூங்கிக்கிறாங்கம்மா.
இங்கே கொஞ்சம் ஹீட் கம்மி இல்லை, கூலிங் சீட் அடிச்சிருக்கு.
கம்மியா இருக்குல்ல. ம்.
அப்புறம் இந்த வீடு சொந்த வீடாக நிறைய பேர் கேட்டீங்க, இது வாடகை வீடு தான். அப்புறம் இந்த கூலிங் சீட் வந்து வாடகை ஹவுஸ் ஓனரே அடித்தது தான், நாங்கள் அடித்தது இல்லை.
அழகு. ம். நாங்க அடிக்கல. முதல்லயே அவங்க அடிச்சு வச்சிருந்தாங்க.
ம் பாருங்க வெளியே வெயில் பா சுரீர்னு அடிக்குதுங்க, வெளியே எட்டி பார்க்க கூட முடியல.
பயங்கரமா இருக்கு.
உங்கள் ஊர்லலாம் இப்படி தான் வெயில் அடிக்குதான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.